நான் பெரிதும் மதிக்கக்கூடிய வேந்தர் ஐயா அந்த நிகழ்ச்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று அமர்ந்திருக்கின்றார். 1968 ஒரு அரசு பள்ளியில் கணித பாடத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியராக இருந்து தன்னுடைய முதல் மகன் பிறந்த அதே வருடத்தில் டுட்டோரியல் கல்லூரி, அதே வருடத்தில் ஒரு தொடக்கப்பள்ளி ஆரம்பித்து 1968 அதன் பிறகு 81 அந்த தொடக்கப்பள்ளி மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்ந்து 84 வள்ளியம்மை பாலிடெக்னிக் தொழில்நுட்ப கல்லூரியை ஆரம்பித்து 95 உலக புகழ்மிக்க இந்த SRM பல்கலைக்கழகத்தை துவங்கி 2002 நிகர்நிலை பல்கலைக்கழகமாக மாறி இன்னைக்கு இந்தியா முழுவதும் SRM பல்கலைக்கழகத்தினுடைய பிரான்ச்சஸ் இருக்கு, யூனிவர்சிட்டிஸ் இருக்குதுங்க. உத்தரப்பிரதேசிலிருந்து தமிழகம் வரை. ஒரே நேரத்தில் இன்னைக்கு இந்த கல்லூரியில் இந்த நாளில் 1 லட்சம் மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரே நேரத்தில் 60 நாடுகளிலிருந்து படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். 1968 ஆரம்பிக்கும் பொழுது சென்னையில் ஒரு பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டு இன்னைக்கு 2023 திரும்பி பார்க்கும் பொழுது பட்டி தொட்டியெல்லாம் இந்த பல்கலைக்கழகத்தில் குழந்தைகள் படித்து மிகப்பெரிய அறிஞர்களாக, சான்றோர்களாக, பெரும் மனிதர்களாக தரம் உயர்ந்து நாட்டிற்கும் இந்த உலகத்துக்கும் சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு மனிதர். அதோடு நிக்கலீங்க, அவருடைய வயசை பாருங்க. இந்த வயது என்பது கிட்டத்தட்ட நம்முடைய வாழ்க்கையிலே ஓய்வெடுக்கக்கூடிய வயது. ஓய்வு என்ன என்னன்னே தெரியாம ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து நான் பல முறை அவரை பார்க்கும் பொழுது இரவு 10 மணி 11 மணிக்கு சந்திப்பேன். அடுத்த நாள் டெல்லியில் பார்லிமெண்ட் செஷன் இருக்கும். எப்போ கிளம்புவீங்கன்னு கேட்பேன். நான் முதல் விமானத்தை எடுத்துக்குவேன். 5:40 விமானத்தை எடுத்துக்கொண்டு டெல்லிக்கு சென்று பாராளுமன்றத்துக்கு 10 மணிக்கு போயிடுவோம் பார். ஓய்வுனா என்னன்னே தெரியாத ஒரு மனிதர் முழு நேரமாக பெரம்பலூர் தொகுதியினுடைய வளர்ச்சிக்கும் தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கும் உழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். அதையெல்லாம் தாண்டி நாங்கள் நேசிக்கக்கூடிய, நீங்கள் நேசிக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் நம்முடைய வேந்தர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள். ஐயா சொன்னது போல 2013 இதே மேடையில் குஜராத்தினுடைய முதலமைச்சராக வந்து அப்ப நம்முடைய நரேந்திர மோடி ஐயாவுனுடைய தாயை பற்றி ஒரு கவிதை எழுதி வெளியிட்டு அன்னைக்கு இதே மேடையில் பாரிவேந்தர் ஐயா நரேந்திர மோடி ஐயாவுக்கு ஒரு வாழ்த்து செய்தி சொன்னாங்க. இன்னும் 6 மாதத்திலே இந்த மிகப்பெரிய இந்திய பேரரசனுடைய பிரதமராக வரப்போகின்றீர்கள் என்று வாழ்த்தி அனுப்பி 2014 மே மாதத்தில் இந்தியாவினுடைய பிரதமராக பொறுப்பேற்று இன்னைக்கும் தமிழகத்திற்கு பிரதமர் வந்தால் கேட்கக்கூடிய முதல் கேள்வி how is my friend Parivendhar. அந்த அளவுக்கு ஒரு பெரிய நட்பை பெற்றிருக்கக்கூடிய ஐயாவுனுடைய நிகழ்ச்சிக்கு வந்திருப்பதிலே மட்டற்ற ஒரு மகிழ்ச்சி. அதே போல அவருடைய மூத்த மகனாக இருந்து இன்னைக்கு SRM குழுமம் பல துறைகளை சாதனை செய்திருக்கின்றார். சமீபத்தில் பார்த்தேன், ஒரு வாரத்திற்கு முன்பு நியூஸ் பேப்பரில் பார்த்தேன், ஒரு சிமெண்ட் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தியை பார்த்தேன். தொலைக்காட்சி, டெக்னாலஜி, சாஃப்ட்வேர் இல்லாத துறைகள் இல்லை. அனைத்தையும் ஒருங்கிணைத்து, அந்த கல்லூரியும் ஒருங்கிணைத்து முழு நேரமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்லூரியினுடைய இணைவேந்தர் நிர்வாகம் அருமை அண்ணன் டாக்டர் ரவி பச்சமுத்து அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அவரையும் இந்த நேரத்தில் வணங்கி வாழ்த்தி, மேடையில் இருக்கக்கூடிய துணைவேந்தர்கள், பதிவாளர்கள், குறிப்பாக இந்த தமிழ் பேராயத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முனைவர் கரு நாகராசன் ஐயா அவர்கள் சமீபத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவை பற்றி அற்புதமான ஒரு புத்தகத்தை தொகுத்து வழங்கினாங்க. அதனுடைய முன்னுரை எழுதுவதற்கு கூட எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு அளித்தார்கள். ஐயா அவர்களை இந்த நேரத்தில் வணங்கி வாழ்த்தி, தமிழ் பேராயத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள், குறிப்பாக இந்த வளாக நிர்வாகியாக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் அருணாச்சலம் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, மிக மிக முக்கியமாக இந்த மேடையில் இருக்கக்கூடிய இந்த விருது வாங்குவதற்காக வந்திருக்கக்கூடிய அருமை தமிழ் சான்றோர்கள் எல்லோருடைய பெயரையும் சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. 11 விருதுகள் கிடைக்கிறது. இதில் சில பேர் இன்னைக்கு தான் அறிமுகமாகி கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் 20 ஆண்டுகள் கழித்து திரும்பி பார்க்கும் பொழுது இந்தியாவிலே பெயர் சொல்லும் அளவுக்கு வளர்ந்திருப்பார்.